Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் அடுத்தடுத்து வந்து படங்கள் வந்து கமிட் ஆகிட்டே இருக்காரு. ஸோ வேட்டையன் படம் முடிஞ்சிருச்சு, அடுத்தது இப்போ கூலி படத்தில் கமிட் ஆயிருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் அடுத்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் பரபரப்பாக இருக்கும்போது அடுத்தடுத்து யார் கூட ரஜினி சார் வந்து கூட்டணி வைக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து அடிபட்டுனுக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேட்டை செகண்ட் பார்ட் எடுக்க போறாங்க, கார்த்திக் சுப்புராஜ் வந்து பண்ண போறாரு. அடுத்தது நெல்சன் வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட் எடுக்க போறாரு. இது இல்லாம அட்லி வந்து சன் பிக்சர்ஸ் கிட்ட ஒரு பெரிய டீலே பேசினுக்காரு. சல்மான் கான் ரஜினி சார் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறாங்க, அது ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு படமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் போயின்னு இருக்கும்போது தான் இப்போ நமக்கு ஒரு விஷயம் என்ன கிடைக்குதுன்னா, sun pictures rajini சார் கிட்ட ஒரு டீல் பேசின்னு இருக்காங்க. அதாவது தொடர்ச்சியாக 4 படம் சன் பிக்சர்ஸ்க்கு ரஜினி சார் வந்து பண்ணி கொடுக்க போறதாவும், அந்த படத்துக்கு அதாவது அந்த 4 படத்துக்கு சேர்த்து ரஜினி சாருக்கு 1000 கோடி சம்பளம் பேசியிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. அதாவது இப்ப கூலி படத்துக்கு ஒரு 250 கோடி, அடுத்து ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கு ஒரு 250 கோடி, அடுத்தது கார்த்திக் சுப்புராஜோடைய பேட்டை செகண்ட் பார்ட்டுக்கு ஒரு 250 கோடி, அடுத்தது அட்லியோட அந்த சன் பிக்சர்ஸ் கூட்டணியில உருவாகக்கூடிய அந்த படத்துக்கு ஒரு 250 கோடி. ஆகையினால 4 படங்கள் அடுத்தடுத்து சன் பிக்சர்ஸுக்கு தான் ரஜினி சார் பண்ண போவதாகவும், அந்த 4 படத்துக்கு சேர்த்து ஒரு பேக்கேஜாக ரஜினி சாருக்கு 1000 கோடி அவருக்கு வந்து சேலரி வந்து பேசியிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனா இது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை நம்ம சைடில். ஆனா நியூஸஸ் ரொம்ப பார்த்தீங்கன்னா தீவிரமா வைரல் ஆயின்னு இருக்கு. இந்த நேரத்துல இது எப்படியாவது பெருசாயிடக்கூடாது, இது பெருசா வந்து ஒரு பெரிய லெவல்ல பத்தி யாரும் பேசிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே உடனே மீடியாக்கள்லாம் இது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது நம்ம வந்து மட்டம் தட்டிடணும், ரஜினி சாரோட நியூஸ் வந்தாலே அது பெருசா போக விடக்கூடாது, அது எப்படியாவது பாத்தீங்கன்னா நம்ம டாமினேட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு மீடியாவில் பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் போடுறான். ரஜினி சாரோட மகளால வந்த பிரச்சனை, லைக்கா நிறுவனம் ரஜினி சாருக்கு பத்தினாக்கா வேட்டையன் படத்துக்கு இன்னும் சம்பளமே தரல, அவரோட சம்பளத்தை குறைக்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுறாங்க. எப்படி அதாவது lal salaam படத்துல அவர் நடிச்சது ஒரு கேமியோ ரோலு, அது அவர் கண்டிப்பா ஒரு கம்மியான ஒரு சேலரி தான் வாங்கியிருப்பாரு. அதனால இப்ப வேட்டையன் படத்துக்கு சேலரி வந்து கம்மி பண்ண சொல்றாங்க. ஏன்னா lal salaam படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடாததுனால இப்ப வேட்டையன் படமே ரிலீஸ் ஆகுமான்றது தெரியல, அந்த அளவுக்கு ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு எங்க வந்து நின்னுட்டாங்க பாருங்க. படம் வருது வரல, ஓடுது வரலன்றதுலாம் கிடையாது, சேலரி பத்தி ஒரு நியூஸ் வந்திருக்கு, அது பெருசாக கூடாது. அப்ப சேலரி அவர் கம்மி பண்ணிட்டாரு, சேலரி கிடையாது அப்படின்னு அப்படியே எப்படி சொல்றாங்க, போப்பா போ எங்க பணத்தை தாண்டி போ அப்படின்னு சொல்லுவாங்க பத்தில ஒரு காமெடிலாம். அந்த மாதிரி நம்மள நம்பாதீங்க, அவருக்கு வந்து 1000 கோடி சேலரி எல்லாம் கிடையாது, அவருக்கு 250 கோடி சேலரி எல்லாம் கிடையாது, அவர் சேலரி கம்மி பண்ண போறேன்னு சொல்லிட்டு மூக்காலேயே அழுதுனுக்கானுங்க இந்த பசங்க மீடியாக்காரனுங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.